உலகத்தில் விலை உயர்ந்தது என்னன்னு தெரியுங்களா? யாருமே தெரியாமல் இருக்கிறவங்க மேலே பரிதாபப்படுறது, பாசப்படுறது, இது செய்யணும் அவர்களுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம், நல்ல எண்ணம், நல்ல பாசம், நல்ல தன்மை, நல்ல உள்ளம், இதுதான் உலகில் விலை மதிப்பில்லாத ஒன்று. ஒரு மனுஷனுக்கு தோணக்கூடிய விஷயம், யாருக்குமே தோணக்கூடாத விஷயமான 100ல் 5% மட்டும் தோணக்கூடிய ஒரு நல்லுள்ளமான விஷயம். யாரையோ பார்த்து அண்ணாம்பாங்க, யாரையோ பார்த்து அப்பாம்பாங்க, யாரையோ பார்த்து சித்தப்பாம்பாங்க. ஏன் பாசத்தின் ஏக்கமானா அவங்களுக்கு அப்பா அம்மா இல்லாமல் இருக்கலாம், சித்தப்பா இல்லாமல் இருக்கலாம், இருந்தும் பாசம் காட்டாமல் இருக்கலாம். அவர்களோட பேச்சு, அவங்களோட குணம், அவங்களோட ரோல் மாடல் இவங்களை அப்படி சொல்ல வைக்கலாம். இதெல்லாம் விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம். உறவு, பாசமே இல்லாத உறவும் விலை மதிப்பில்லாது. ஒருத்தர் பார்த்து அவருக்கு ஏதோ ஒன்று செய்யணும்னு சொல்கிறது விலை மதிப்பில்லாது, விலை கொடுக்க முடியாது இதுக்கெல்லாம். ஒருத்தர் பார்த்து பாவப்படுறதும் அவர்களுக்கு செய்ய நினைக்கிறதும் விலை. கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு நம்ம சம்பாதிக்கிற 50% கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறது, நம்மளுக்கே இல்லாட்டி பரவாயில்ல, அவங்களுக்கு எல்லாம் செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு உள்ளம், நல்ல உள்ளமும் விலை மதிப்பில்லாத உள்ளங்கள், விலை மதிப்பில்லாத விஷயங்கள். சரிங்களா? இதெல்லாமே இருக்குது. இதுக்கப்புறம் தான் எல்லாமே நம்ம வீடு, வேற என்ன சொல்லலாம், எல்லாமே.